மதுரையில இதே மதுரையில எத்தனை எத்தனை திருவிளையாடல்ல சாமி பண்ணியிருக்கா. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? மதுரையில முருகப்பெருமான் பிறந்திருக்கிறார். மதுரையில முருகப்பெருமான் பிறந்திருக்கிறார். வேல்மாறல் வழிபாட்டுக்கும் வேல்மாறலுக்கும் மதுரைக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்கு. வேல்மாறல் மகாமந்திரத்துல நேரடியாக ஒரு ஊரை சொன்னதே கிடையாது. பதினாறு வரியில சாமி திருத்தணியை சொல்லிவிட்டு, ஏன்னா திருத்தணி உருவாகின இடம், அதை தாண்டி நேரடியா திருச்செந்தூரையோ பழனியோ சுவாமி மலையோ எதையும் சொல்லல. ஆனா உங்க ஊரை சொல்லிட்டார் நேரடியா. உங்க ஊரை நேரடியா சொன்னார். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழிகாணும். எது? திருப்பரங்குன்றம். உங்க ஊரைத்தான் சொன்னார். அப்பேற்பட்ட பூமி. அதனால யாரெல்லாம் இந்த வேல்மாறல் வழிபாட்டில் வந்து கலந்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறீர்களோ உங்கள் அத்தனை பேரையும் முருகப்பெருமான் மடியில் உட்கார வைத்திருக்கிறார். மறந்து விடாதீர்கள்.